ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமையில் செய்கிற சூட்சம பரிகாரம். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 கைப்பிடி அளவு கல்லுப்பு உங்கள் கையால் எடுத்து போடுங்க. அதுதாங்க ரொம்ப விசேஷம். எப்போவுமே கல்லுப்பை வந்து உங்கள் கையால் எடுத்து போடும்போது அதுக்கு பவர் அதிகமாக இருக்குங்க. ஸ்பூனில் போடுறத தவிர்த்துருங்க. அடுத்து 9 கிராம்பு, நல்ல கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. மொனை உடையாமல், அந்த பூக்களெல்லாம் உடையாமல் இருக்கிற கிராம்பை 9 கிராம்பு. அதே மாதிரி 9 மிளகு எடுத்துக்க போகிறோங்க. இந்த பொருட்கள் எல்லாமே கல்லுப்பாகட்டும், கிராம்பாகட்டும், மிளகாகட்டும், கண் திருஷ்டி எடுக்கிறதுல, கெட்ட சக்தி அப்சர்வ் பண்ணுறதுல மிக முக்கியமான பொருளாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதோட இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் போட போகிறோம். அதுவும் உங்கள் கையால் எடுத்து போடணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம எத்தனை ஹாலில் வைக்க போகிறோங்க. இதை எல்லாரும் யாராவது வந்தாங்களா நேராக ஹாலுக்கு தானே வருவாங்க. அப்போது அந்த அவங்களுடைய பார்வை இது மேலே படுங்க. அப்படி பட்டாலும் அவங்களுடைய கண் திருஷ்டி நம்மளை பாதிக்காத அளவு இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு தூரம் இதை மாற்றினா போதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.